இன்னைக்கு தான் சரியான டான்ஸ் மாட்டிருக்கிய.
அவரு இன்னைக்கு நான் மாட்டினது மாட்டினதா ஒரு முடிவு தெரிஞ்சுதான் வந்திருக்கேன். ஆனா எம்ஜிஆருக்கு தந்தப்பல நாகேஷ் வந்திருக்காரு. கட்டிக்கிட்டு சிங்காரா பண்ணிக்கிட்டு
மத்தாப்பு சுந்தரி ஒரு மயிலாடா வந்தாரா. ஏ வா வா, என்ன அங்கே நிக்கிற, வா முடிஞ்சா போட்டு பாரு. என்னையா பம்மிக்கிட்டு வர்ற?
கலெக்டரை மனு கொடுக்க வந்திருக்கேன். கலெக்டர் ஆஃபீஸில் மனு கொடுத்து இந்த பன்னியை சுட சொல்லணும். கட்டிக்குளம் நாடு விதி டான்ஸா தண்ணி பாம்புக்கு பிறந்தவளாடா. சூப்பர் பிகர். இருங்க, அப்புறம் உதட்ட சோழ இருங்க, வாம பண்ணிக்கிறேன். கட்டிக்குளம் நாடு ராமா ஃபேன்ஸ் கிளப் இளைஞர் சார்பாக ரூபாய் 301. என் அன்பு தம்பி மஞ்சப்பணியே கட்டிக்குளம் நாடு. அடாடா. மேல மேல்குடி, மேல மேல்குடி எஸ் கலை நவீன் பேக்கரி சிவகங்கை சார்பாக ரூபாய் 201. லைக் இட்ரா, லவ்டா லவ்டா. உன்னையெல்லாம் மானாமர ஆத்துக்குள்ள வச்சு அடிச்சா எந்த ரைடு வராது.
ஏய், என்ன சொல்ற நீ?
முண்டை. ஏ நீ பேசாம இருடா. வாடா என் தங்கம். பரவாயில்ல, மேல மேல சவு சவுக்கா நல்லா இருக்கு. இது பூசணிக்காய் தான் கடை. ஏய் வராலே, ஆளு குண்டா இருந்தாலும் சட்டி போட்டிருக்கிய. Very good very good. உன் மகளே நான் பார்த்தவன்.
யோ என்னையா ஒரு
ஏம்மா, அது மாத்திரம் ஒத்துக்கிறோமா? புதுக்கோட்டை கவுஜலியா தொட்டா மட்டும் பட்டுக்கிறோமா? அடி அது மாத்திரம்
ஒத்துக்கிறமா, தொட்டா மட்டும்.
கோத்தா கொட்டையில அடிச்சிட்டாடா. மயனுக்கு பால் விடு. எவன் மயன்டா இவன்? அண்ணா யோகாரே ஏண்டா கிசுமுசு முண்டை. ஆத்தா ஆத்தா குளுமை அப்படி கவட்டுக்குள்ள வரக்கூடாது.
அப்படி இதுக்குள்ள தான் விட்டேன்.
கவட்டுக்குள்ள வரக்கூடாது.
அப்புறம் எப்படி வருது?
அப்படியே நைவா குத்து.
நெய்வா சரி விரிச்சு.
காலை இழுச்சு வைட்டா.
அப்படிதானே?
என்னடா இளங்கொடி மாதிரி.
லங்கடி இருந்து பாரு.
சூப்பரா. இதுக்கு ஒரு கைதட்டு கொடுக்கலாம்.
உண்மையிலேயே அப்பத்தான் நோத்தா.
கோத்தா.
அடே, கலை என்பது என்ன தெரியுமா? அவங்க பண்ற நகைச்சுவையே சிரிச்சுட்டு போறதே கலை. என்ன பொண்ணு கட்ட போறியா? டேய் பேசாம இருடா, அமிர்தாஞ்ச முண்டை. இந்த வயதுலையும் நாடகம் ஆடி தன்னுடைய குடும்பத்தை காப்பாற்றக்கூடிய இந்த மாதிரி வீரத்தமிழச்சி MKR பாதம் வழங்குறேன். ஒருத்தன் வயிற்றுக்கு தாயா, அவங்களுக்குன்னு பசி இருக்கு, குடும்பம் இருக்கியா, நல்லா இருக்கு. அதுக்கு இந்த கொம்பு கறந்த மக்கள் பாதத்தை MKR வழங்குறேன். இவ்வளவுதானே, இதுல என்ன இருக்குண்ணே? யாரா ஒரு தள்ளு தள்ளிட்டு போறியா? ரூப்ப காணாமா? அதான் ரூப்ப காணாமாட்டேன். மானாமதுரை டீம் தூள் பிரேக்கர்ஸ் செவரொட்டி. டேய், அவனை கூப்பிட்றா. செவரொட்டி பயலுக கொடூரமா 200 ரூபா. Boom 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 boom.
என்ன வாயில பூம் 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 பூன்னு கிடக்குற, உடுக்கடிச்சிட்டு கிடக்குறியா மனுஷன்? ஏயா நீ எல்லாம் ஒரு மனுஷன், என்னைய பார்த்த போட்டு அமுக்கன்னு உன் ஆசையே இல்லையா?
இல்லை, இன்னைக்கு நான் காப்பு கட்டியிருக்கேன். உன்னை அமுக்கிறதுக்கும் ஒரு ரெட்டை தோசையை கிபு கிபுக்குன்னு திங்கிறதுக்கும் உள்ள ஒரு நாய் வளர்த்துருக்கேன். அந்த நாய் வேறு மணி, மசுரமணி.
அது பேர் என்ன? மசுரமணி. ஓ my God.
வாடா தங்கம்.
ஆமா,
பள்ளிக்கூடம் கல்லூரி படிக்கின்ற மாணவ செல்வங்களை நீ பாலுணர்வை தூண்டுகிறாய்.
நான் தூண்டுகிறேனா?
உன்னை யாரடி இப்படி ஆட்ட சொன்னா? கிறுக்கு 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 புடுக்கு புடுக்கு.
அது என்ன புடுக்கு புடுக்கு அண்ணனா?
வாடா சோக்கர் வாடா.
என்னய்யா
ஐயோ மெதுக்கு மெதுக்கிட்டு இருக்காளே அத்தா. தங்கம், ஐயோ I love யூடா.
என்னங்க? I love you, I love you.
வாடி சீமக்கருவுக்கு போவோம்.
எங்க எங்கெல்லாம் பண்ணக்கூடாதா?
தங்கம், நான் நீ இல்லாட்ட செத்துருவேன்.
ஏங்க நீங்க இல்லைன்னா நான் செத்துருவேன்.
ஏய் ஒரு மாதிரியா பண்ணாத, உன் மக வார்த்தை வையன்.
ஆஹா, சரி, நீ எல்லாம் என்னத்துக்கு உயிரோட இருக்கான்னு கேக்குற? அறிவு கட்ட பையன் அவனை. நீ எல்லாம் மனுஷன் தானா? சோத்த தின்ற சோத்த விட்டு எதையும் திங்கிறியா?
ஓ my காடுங்கோத்தா சோரொட்டி.
செவரட்டியா? செவரட்டி பாட்டி தின்றிருக்கியா? சப்புன்னு சும்மா
பெண்களை ஏய் சும்மாறா, நாளைக்கு போய் டீச்சர்ட்ட இந்த மாதிரி செய்யுங்க. இந்தா கடுக்கு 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 புடுக்கு புடுக்கு.
உடுக்கு உடுக்கு.
ஒரு பெண் என்று தமிழச்சி என்று மரியாதை கொடுத்தேன் கௌசல்யா அவர்களே.
என்ன அவர்களே?
மரியாதை கிலோ என்ன என்று மானாமதுரை சந்தையில் கேட்பது போல் கேட்கிறாய்.
ஆமா, என்ன உயர்வா சொன்னீங்க?
நான் உயர்வாத்தான் சொன்னேன். ஆண்கள் பூரா ஒட்டட கம்பு.
ஒட்டடை கம்பு. அப்ப ஒட்டடை கம்புன்னு போட்டு அடிச்சுக்கிட்டு கிடப்பாங்களா அவங்களா?
நீ அடிச்சுட்டு கிடக்கிறதுக்கு நீ என்ன சொன்ன? மூளையை தரணும்.
எப்படி தேடணும்?
உன் மூளை இந்த கப்ளிங் கப்ளிங் இந்த குவா குவா குவா.
ஏன் குழா குழா.
உனக்காக ஒருத்தைய வச்சிருக்கேன்.
யார வச்சிருக்க?
நான் நெருங்கி தடவுவதில்லை.
ஏங்க?
என் தம்பிகள் எனக்கே எதிரியா இருக்காங்க. யூடியூப் சேனல்
அது அவங்க தடவைத்தான் சொல்றாங்க, உனக்கு செல்ஃப் எடுக்கலைன்னு சொல்.
செல்ஃப அப்படி கைதட்டலாம், கைதட்டலாம். இந்த கிறுக்கு முட்டையை பற்றே புழக்க போறேன். நான் எவ்வளோ உயர்வா சொன்னேன், ஒரு தாய் மாதிரி இருக்கியே, நீ காசு சம்பாரிச்சு உன் குடும்பத்தை காப்பாத்தினா பட்டாதான்
ஆமாய்யா நெசாமலை, நீ சொல்றது உண்மைதான், 100க்கு 100 உண்மை.
உண்மைதானே? இதே உன்னைய கட்டி பிடிக்கலாம், இவங்க சூம்புறாங்க.
அம்மா
சி ஏங்கலை சூம் பண்றாங்க.
ஏங்குறாங்களா? சூப் பண்றாங்க.
பண்ணவனே என் பொண்டாட்டி அன்பாலயத்தில் பார்த்துவிட்டு 3 தடவை பொங்க கரண்டிக்கிட்ட எரிஞ்சா வெதர் தப்பிருச்சு.
ஐயோ ஐயோ, ஓமைக்கு அப்ப ஒண்ணுமே இல்லையா?
நீ எனக்கு சின்னம்மா, நீ எனக்கு சின்னம்மா வேணும்.
ஒண்ணுமே இல்லையா? என்னது?
சித்தப்பா வருவார், சித்தப்பா வருவார், ஒத்த கண்ணு மட்டும் மண்ணு விழுந்தது மாதிரி வருவார்.
சரி சரி சரி. ஓ, ஏன் அப்படி வர்றாரு? ஏன் அப்படி வர்றாரு?
அவர் சீமக்கரில் ஒரு பொம்பளை நோங்கியிருக்காரு, விரட்டி இருக்காங்க. எப்படியோ முள்ளு கண்ணில் அடிச்சு பிடிச்சு.
அடிச்சு பிடிச்சு.
தங்கா நம்ம ஆள் வர்றேன், அடி இன்னைக்கு பிரிச்சு எடுப்பேன் பாரு. வர்றேன் கொம்பை வர்றேன்.
யார் அந்த?
கவுஜலியா தங்கம் புள்ள.